கைஸ், இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 25,000க்கும் மேலே Vacancies கொடுத்துருக்காங்க. 31 டிசம்பர் வரைக்கும் இதுக்கு அப்ளை பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு 10th pass பண்ணாலே எலிஜிபிள் கைஸ். அதுக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் ஓகே. ரொம்ப ரொம்ப முக்கியம். இதோட எக்ஸாம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் லாங்குவேஜ்லேயே வந்து எழுதிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட Telegram அண்ட் WhatsApp Group-ல் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கிங்க. கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new new government job, private jobs, MNC job பற்றின டீட்டெயிலாக நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணி freshers like .com போட்டு நீங்கள் சர்ச் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. டெய்லியும் காலையும் ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். கைஸ், இதுதான் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். இதோட லிங்க்கு, அப்ளை லிங்க்குன்னு சொல்லிட்டு எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். எஸ்எஸ்சியிலேருந்து கான்ஸ்டபிள் கேட்டகரியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹையர் பண்ணுறாங்க. 31 டிசம்பர் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 13 லாங்குவேஜஸில் வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின்ஸ் இருக்கும். இதில் நம்ம தமிழுமே ஒன்று, ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து இதோட எக்ஸாம்ஸ் வந்து தமிழ்லேயே எழுதிக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபிசிக்கல்லாம் வந்து உங்களுக்கு இருக்குன்றதையும் சொல்லியிருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் 21,700லேருந்து 69,100 வரைக்கும் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 25,000 வேக்கன்சி அதுக்கும் மேலே கொடுத்துருக்காங்க. மேலுக்கு எவ்வளோ வேக்கன்சி, ஃபீமேலுக்கு எவ்வளோ வேக்கன்சின்னு சொல்லிட்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த வேக்கன்சி எல்லாமே ஒரு ஒரு ஸ்டேட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ளிட் ஆகும். நம்ம தமிழ்நாட்டிலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேக்கன்சி இருக்கும். ஸோ இதுக்கு தமிழ்நாடுன்னு மட்டும் கிடையாது, நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருந்தாலே நீங்கள் இதுக்கு எலிஜிபிள் தான். தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ ஏஜை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் 18 இயர்ஸ், மேக்ஸிமம் 23 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி கேட்டகரியாக இருந்தீங்கன்னா 5 இயர் ஏஜில் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க, 28 வரைக்கும் எலிஜிபிள். ஓபிசினா 3 இயர்ஸ் ஏஜில் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. ஸோ அவங்க 26 வரைக்கும் எலிஜிபிள். எக்ஸ் ஹவுஸ்மேனுக்குமே வந்து 3 இயர்ஸ் ஏஜில் ரிலாக்ஸேஷன் இருக்குது. அதை கூட வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இது இல்லாமல் மற்ற மற்ற கேட்டகரிக்குமே ஏஜில் ரிலாக்ஸேஷன் இருக்குது கைஸ். ஸோ இதில் குவாலிஃபிகேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஜஸ்ட்டு 10th pass பண்ணாலே இதுக்கு எலிஜிபிள் கைஸ். அதுக்கு மேலே வந்து நீங்கள் 12th, degree, diploma, engineering அந்த மாதிரி என்ன படிச்சிருந்தாலுமே ஓகே. பட் மினிமம் 10th pass பண்ணியிருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. ஆன்லைனில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன் கூட வந்து இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ டீட்டெயிலாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க, எந்த மிஸ்டேக்குமே இல்லாமல். ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் ஆல் உமன் கேட்டகரிக்கு கிடையாது கைஸ். அதே மாதிரி எஸ்சி, எஸ்டி, எக்ஸர்வீஸ்மேன் இவங்களுக்கும் ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க வந்து 100 ருபீஸ் வந்து ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை கூட நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணிக்கிங்க. இதோட எக்ஸாம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து புதுச்சேரி, சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சி, திருநெல்வேலி, வெள்ளூர் இந்த லொக்கேஷனில், கிருஷ்ணகிரி இந்த லொக்கேஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் சென்டர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நியர்பை இப்போ நான் சொன்ன லொக்கேஷனில் எது பக்கத்தில் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் சென்டர் சூஸ் பண்ணி எக்ஸாம்ஸ் வந்து எழுதிக்கலாம். இதுதான் எக்ஸாம் பேட்டர்ன். இந்த மெத்தட் படி தான் உங்களுக்கு எக்ஸாம்ஸ் வந்து இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எக்ஸாம்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு தமிழ் லாங்குவேஜிலே இருக்கும். இப்போ நம்ம ஊரில் வந்து ஒரு குரூப் ஃபோர்லாம் எப்படி நீங்கள் தமிழில் வந்து எழுதுவீங்க, அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே வந்து உங்களுக்கு இருக்கும். சேலரி வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஃபோரோட உங்களுக்கு அதிகம். இதுதான் சிலபஸ் கைஸ். இதை கூட வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட நோட்டிஃபிகேஷன் லிங்க்கு, அப்ளை லிங்க்குன்னு சொல்லிட்டு எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ வந்து மஸ்ட்டாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you guys.